எல்லா புகழும் இறைவனுக்கே என்று என் உரையை தொடங்குகிறேன். என் பேர் வந்து ஸ்ரீமதி என்கிற சமீரா. நான் வந்து ஹிந்துவா தான் பிறந்தேன். ஃபர்ஸ்ட் வந்து என்னோட லைஃப்பை பத்தி நான் சொல்றேன். வாழ்க்கைன்றது எல்லாருக்கும் வந்து முக்கியமான ஒண்ணு. இருக்கிறது ஒரு வாழ்க்கை தான். என்னோட வாழ்க்கை பயணம் அப்படின்றது வந்து இந்த ஒரு வாழ்க்கையை வந்து இந்த ஒரு வாழ்க்கை அப்படியே முடிஞ்சிடக்கூடாது. வாழ்க்கைக்கான அர்த்தம் என்ன அப்படின்றது தேடணுன்றது தான். அதுக்கு மொத மொத ஃபர்ஸ்ட் என் லைஃப்பை பத்தி சொல்றேன். 3 வயசுலயே வந்து அம்மா இறந்துட்டாங்க. அப்பா வந்து பேச மாட்டாங்க. அதுக்கப்புறம் சின்ன வயசுல இருந்து 9th வரைக்கும் எப்படியோ படித்தேன். தாத்தாவும் இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றதுன்னு தெரியாம வீட்டை விட்டு வெளியே வந்து நானாவே வெளியே வந்து அப்புறம் சித்தி வீட்டுல இருந்து 10th படித்தேன். +1 படிச்சுட்டு இருக்கேன். என்ன பண்ணிட்டாங்க, உனக்கு அம்மா உள்ள அப்பா உள்ள, நீ கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் சொன்னேன், எனக்கு என்ன வயசாகுது, எனக்கு வந்து படிப்பு தான் முக்கியம் அப்படின்னு சொன்னேன். இருந்தும் எங்க வீட்டுல படிக்க வைக்காம வந்து என்னை கல்யாணம் முடிச்சு வைக்க பார்த்தாங்க. வீட்டை விட்டு கிளம்பி நான் வெளியே வந்து நானா வந்து ஒரு 1098 அப்படின்ற நம்பருக்கு கால் பண்ணி அவங்க மூலியமா ஹோம்ல போய் படித்தேன். நான் 10th தான் முடிச்சிருக்கேன் அப்படின்றதுனால வேற என்ன ஸ்டடீஸ்மா பண்ண ஆர்வம்னு கேட்டப்ப நான் நர்சிங் படிக்கணும்னு சொன்னோன்னே நர்சிங் படிக்க வச்சாங்க. 16 வயசுல இருந்து 18 வயசு வரைக்கும் மளிகை கடையில வேலை பார்த்தேன். அந்த மளிகை கடையில வேலை பார்க்கல நான் எனக்கு வர அந்த துன்பங்கள் எல்லாத்தையும் வந்து கடந்து வந்தேன். ஒரு பையனா எல்லாத்தையும் கடந்து வர்றதை விட ஒரு பெண்ணா எல்லாத்தையும் கடந்து வர்றது வந்து ரொம்ப கஷ்டம். அதுவும் அந்த 16ல இருந்து 18 அதை கடந்து வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதை கடந்து வர்றதுக்கு நான் எவ்வளவு முயற்சி பண்ணி எல்லாத்தையும் கடந்து அப்படியே வந்து நிக்கல, அப்படியே தலை சுத்த ஆரம்பிச்சிருச்சு. என்னடா இது இவ்வளவா அப்படின்ற மாதிரி அப்படி தலை சுத்தி வந்து நின்று அந்த இடத்துல நான் யோசிக்க ஆரம்பிச்சேன். நம்ம வந்து சின்ன பொண்ணுதான், நமக்கு 16 to 18 என்ன வேணா நடந்திருக்கலாம். நம்மள இதை கடக்க வச்சது யாரு? ஒரு பெண்ணா நம்ம எப்படி இதை கடந்தோம் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சேன். சரி, விட்டாச்சு. அதுக்கப்புறம் 18ல இருந்து 20 காலேஜ் லைஃப், அதுலயும் வந்து எந்த சிக்கலும் இல்லாம எப்படியோ படிச்சு முடிச்சு கடந்து வந்துட்டேன். கடந்து வந்ததுக்கு அப்புறமும் வேலைக்கு நானா தேடி நானா போனேன். இப்போ என் குடும்ப சூழ்நிலையை நான் தான் பாக்குறேன். என் குடும்பத்துக்கு தேவையான எல்லாத்தையும் நான் தான் பண்றேன். அதுக்கப்புறமும் யோசிச்சேன், இதை எப்படி நம்ம ஒரு தனி ஒரு பெண்ணா நின்று நம்ம எப்படி இதை சாதிச்சோம்? நமக்குள்ள ஏன் வந்து இந்த நம்பிக்கை இன்னும் உடையல? 16 வயசுல இருந்து 22 வயசு வரைக்கும் நம்ம தான் உழைக்கிறோம், நம்ம தான் வீட்டை பாக்குறோம், நம்ம தான் எல்லா பொறுப்பையும் சுமக்கிறோம். இருந்தும் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் நம்ம ஏன் உடையாம இருக்கோம்? இந்த நம்பிக்கையை நமக்கு கொடுத்தது யாரு? இந்த நம்பிக்கை நமக்கு எங்க இருந்து வந்துச்சு அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சேன். அந்த நம்பிக்கையை வந்து தேட ஆரம்பிச்சேன். இந்த நம்பிக்கையை வந்து நம்மளால வந்து கொண்டு வந்திருக்க முடியாது, நமக்குள்ள ஒருத்தன் வந்து கொண்டு வந்திருக்கான். அந்த ஒருத்தன் யாரு?
அப்படின்னு சொல்லி தேட ஆரம்பிச்சேன். நானும் தேடினேன், ஹிந்து கோயிலுக்கு போனேன், ஒண்ணுமே நடக்கல. அந்த நம்பிக்கை எனக்கு வரல. அதுக்கப்புறம் கிறிஸ்டின் சர்ச்சுக்கு போனேன், அங்கேயும் எனக்கு அந்த நம்பிக்கைன்றது எனக்கு கிடைக்கல. அதுக்கப்புறம் திடீர்னு ஒரு நாள் எனக்கு வந்து ஹிந்து ஃப்ரெண்ட்ஸை விட கிறிஸ்டின்ஸ் ஃப்ரெண்ட்ஸை விட முஸ்லீம் ஃப்ரெண்ட்ஸ் வந்து அதிகம். அது எப்படின்னு எனக்கு தெரியல, ஃப்ரெண்ட்ஸ் அதிகம். அப்போ வந்து அவங்க வந்து ஒரு சில வார்த்தைகள் ஒரு சில செயல்கள் செய்வாங்க, அதெல்லாம் பார்த்து நான் ஆச்சரியப்படுவேன். கரெக்ட் டயத்துக்கு வந்து நாங்கள் ஓத போனோம், எதனா ஒரு ஃபோன் அடிச்சா நான் வந்து தொழுக போறேன் ஃபோனை வை அப்படி சொல்லிடுவாங்க. என்னடி தொழுக போறது அவ்வளோ முக்கியமா, நீ என்னடி ஒரு ஃபோன் அடிச்சா கூட பேச மாட்டேன்னா, எனக்கு அதுதான் முக்கியம், மொத கடவுள், அதுக்கப்புறம் தான் எதா இருந்தாலும் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சான். இது என்ன இப்படி வித்தியாசமா என்னமோ சொல்றாளேன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்து இந்த பர்தா போட்டிருந்தது கேட்டேன், நீ என்னடி எப்ப பாரு இதை போட்டு சுத்துற, உனக்கு ஒரு மாதிரி இல்லையாடி அப்படின்னு சொன்னப்ப அவ சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, நீ இந்த ட்ரெஸ் போட்டு போற, உன்னை எத்தனை பேர் எப்படி பார்த்துருப்பாங்கன்றது உனக்கு தெரியும், ஒரு பெண்ணா உனக்கு தெரியும். ஆனா இந்த ட்ரெஸ்ஸை போட்டு போனவன் என்னை எப்படி பார்த்துருப்பான்றது எனக்கு தெரியும். அதை வந்து உனக்கு சொன்னா புரியாது, ஒரு இஸ்லாமிய பெண்ணுக்கு மட்டும்தான் புரியும் அப்படின்னு அவ சொன்னான். அதுக்கப்புறம் யோசிக்க ஆரம்பிச்சேன், சரி நம்ம நம்பிக்கையை வேற தேடிக்கிட்டு இருக்கோமே, நம்ம ஏன் இந்த நம்பிக்கையை வந்து இஸ்லாத்துல அல்லாஹ் கிட்ட தேடக்கூடாது அப்படின்னு சொல்லி யோசிக்க ஆரம்பிச்சேன். அதுக்கப்புறம் என்னையே அறியாம வந்து ஒரு தேடல். அப்ப வந்து அல்லாஹ் ஒருவனே கடவுள், அல்லாஹ்வை தவிர வேற யாருக்கும் பயப்படக்கூடாது அப்படின்ற ஒரு வசனம் எனக்கு வந்துச்சு. அதுக்கு முன்னாடி ஒரு நாய் வந்தா கூட ஐயோ நாய் வருதுன்ட்டு நாய் இந்த சந்துல நிக்குதுன்னா இங்கிட்ட சுத்தி அந்த சந்து வழியா ஓடி வருவேன் நானு. ஆனா நாய் நின்னாலும் மாடு நின்னாலும் இப்பெல்லாம் நாய் நின்னா என்ன மாடு நின்னா என்ன, அல்லாஹ் இருக்கான், அல்லாஹ் பார்த்துப்பா, அது முட்டினா முட்டிட்டு போகுது, அல்லாஹ் காப்பாத்துவான், அல்லாவுக்கு மட்டும்தான் நம்ம பயப்படணும்னு சொல்லி அந்த நாயெல்லாம் கிராஸ் பண்ணி நான் நடந்து வந்தேன். அப்பதான் யோசிச்சேன், ஒருவேளை நமக்கு நம்பிக்கை கொடுத்து இத்தனை நாள் நம்மளை வழி நடத்திட்டு வந்தது ஏன் அல்லாவா இருக்கக்கூடாது அப்ப நீ யோசிச்சு அதுக்கப்புறம் முடிச்ச சரி எல்லா நம்பிக்கையும் நம்ம ஒன்னா கொண்டு வருவோம்னு சொல்லிட்டு முஸ்லீம் ஆகிறதுக்கு நம்ம ரெடி பண்ணலாம், நம்ம முஸ்லீம் ஆகி ஒரு இஸ்லாமிய பெண்ணா வாழ்ந்து நம்ம கடைசி காலத்தை முடிச்சிடலாம். நம்ம இத்தனை நாள் வந்து, ஏன்னா இத்தனை நாள் வந்து நான் எத்தனையோ பொய் சொல்லி இருந்திருக்கலாம், என்னமோ தப்பு பண்ணி இருந்திருக்கலாம். ஆனா இதுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் ஒரு பொய் சொல்லணும்னு நினைச்சா கூட அல்லாஹ் பாக்குறான், ஏதோ ஒரு விஷயத்த நம்ம செய்ய போறோம், ஆஹா அல்லாஹ் பாக்குறான், அவங்க பாக்குறாங்க இவங்க பாக்குறாங்க அப்படின்றது இப்ப மைண்ட்ல இல்ல. நம்ம தப்பு பண்ண இவங்க கேட்பாங்க அவங்க கேட்பாங்கன்றது இப்ப மைண்ட்ல இல்ல. நம்ம தப்பு பண்ணா அல்லாஹ் பாக்குறான் அப்படின்றது மட்டும்தான் இப்ப என் மைண்ட்ல இருக்கு. அப்பதான் உணர ஆரம்பிச்சேன், ஏன் நம்ம இதுல வந்து கத்துக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்டுகிட்ட வந்து இந்த மாதிரி ரம்ஜான் வருதுலடி நோன்பு எப்படி வைக்கிறதுன்னு கேட்டேன். அந்த பொண்ணு மிரண்டு போயிடுச்சு. என்னடி திடீர்னு ஃபோன் அடிச்சு ரம்ஜானுக்கு எப்படி நோன்பு வைக்கிறதுன்னு கேட்குற, ஒருவேளை உனக்கு எதுவும் ஆயிடுச்சான்னு சொல்லி கேட்டேன். இல்லை எனக்கு இந்த மாதிரி இஸ்லாத்துல வரணும்னு ஆசைன்னு சொன்ன உடனே அவன் நோன்பு வைக்கிறது எப்படி அப்படின்னு சொன்னான். அப்புறம் 5 நேரம் தொழுகணும்னு சொன்னான். அந்த தொழுகிறதுல இருந்து எல்லாத்தையும் இன்ன வரைக்கும் நான் வந்து யூடியூப்ல போட்டே நான் கத்துக்கிட்டு நான் வந்தேன். அப்பயே யோசிச்சேன், ஒரு பெண்ணா இஸ்லாமிய இதை கத்துக்கிறது வந்து ஈஸின்னு சொல்ல முடியாது. இஸ்லாத்துல நிறைய இருக்கு, அதை வந்து கத்துக்கிறது அவ்வளவு ஈஸி கிடையாது. நம்மளை இவ்வளவு ஈஸியா கத்துக்க வச்சுக்கிட்டாரு அப்படின்னா இறைவன் ஒருத்தன் தான் அப்படின்றத நான் உணர்ந்தேன். அப்பதான் சரி அல்லாவை பத்தி இவ்வளவு சொன்னாங்க, ஆனா அவங்க சொன்னதை விட இப்ப நம்ம தான் உணர்ந்திருக்கோம் அப்படின்றத வந்து நான் மனசார உணர ஆரம்பிச்சேன். அந்த உணர்வு வந்து எப்படி சொல்றதுன்னா, அது வந்து சொல்றதுக்கு வந்து வார்த்தையே இல்லை. கடவுள் மேல ஒரு பயம், பக்தி, அந்த இதெல்லாம் வந்து மத்தவங்க கொடுத்து வரதை விட நமக்குள்ள இருந்து நமக்கு வர்றதுன்றது வந்து ஆச்சரியமானது ஒண்ணு. ஏன்னா மத்தவங்க வந்து என்ன வேணா சொல்லலாம். இப்பவே வந்து நிறைய தடைகளை தாண்டி தான் இங்க வந்திருக்கேன். நான் ஒருத்தவங்ககிட்ட இந்த மாதிரி நான் இஸ்லாமிய பெண்ணா மாற போறேன்னு சொன்னதுக்கு அவங்க என்கிட்ட சொன்ன ஒரே வார்த்தை என்ன தெரியுமா? இஸ்லாமிய பெண்ணா மாற போறியா? அவங்கெல்லாம் உனக்கு பிடிச்ச மாதிரி இருக்க முடியாது, உனக்கு பிடிச்ச மாதிரி ட்ரெஸ் பண்ண முடியாது. அவங்களுக்கு 40 வயசு இருக்கும் அவங்க சொல்றாங்க. நான் ஆச்சரியப்பட்டு நான் ஒரே ஒரு வார்த்தை தான் கேட்டேன், நீங்க வந்து உங்களுக்கு புருஷனுக்கு பிடிச்ச மாதிரி இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு நல்லது, எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி இருக்கணும், எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும்னு நினைக்கிறது தப்பு தானே. இப்போ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கிறதுனாலதான் உங்களுக்கு பாதுகாப்பு இல்லாம இருக்கு. அவங்க வந்து கடவுளுக்கு பயந்து நடக்கிறதுனால மட்டும்தான் அவங்களுக்கு பாதுகாப்பு இருக்கு, எல்லாம் இருக்கு. இந்த மாதிரி நீங்க பேசுறது தவறு இல்லை. இப்பயுமே வந்து நான் கிறிஸ்டின் கான்வென்ட்ல இருந்தேன். அங்கிருந்து இந்த தடைகள்லாம் கடந்து வந்து இப்ப இப்படி வந்து நிக்கிறேன். அதுக்கும் காரணம் நான் அல்லான்னு தான் சொல்லுவேன். அவர் கொடுத்த அந்த தைரியமும் அவர் கொடுத்த அந்த நம்பிக்கையும் எனக்குள்ள இருக்குன்றத வந்து நான் முழுசா உணர்றேன். அதனால மட்டும்தான் நான் இவ்வளவு தூரம் வந்திருக்கேன். ஏன்னா வந்து நமக்கு எத்தனையோ தடைகள் வரலாம், மனசை மாத்துறதுக்கு யார் வேணா முயற்சி பண்ணலாம். ஆனா அதெல்லாம் கடந்து வர்றது ரொம்ப அதிசயமான விஷயம். ஏன்னா வந்து இந்த வயசுல இருந்து யார் எது சொன்னாலும் நம்ம கேட்போம். என்கிட்ட வந்து ஓயாம வந்து சொல்லுவாங்க, என்கிட்ட இப்போ உனக்கு முஸ்லீமா மாற போறேன்னு சொன்ன உடனே என்கிட்ட யாருமே பேசல, என்னை வந்து டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. இங்க நிக்க கூடாது, அங்க உட்காரக்கூடாது, இதை சாப்பிடக்கூடாது, அதை பண்ணக்கூடாது. அப்பையும் நான் நினைச்ச ஒன்னே ஒண்ணு, எனக்கு அப்படியே கோவம் வந்துச்சு. ஆனா நான் ஒன்னே ஒண்ணுதான் நினைச்சேன், அல்லாஹ் உனக்காக நான் இதை செய்யறேன், நீ கோவப்படக்கூடாது, மத்தவங்கள வந்து கோவத்துல வந்து வார்த்தைகளை விடக்கூடாதுன்னு சொல்லியிருக்க, அதனால நான் பொறுமையா இருக்கேன், என்னை நீ தான் காப்பாத்தணும், இவங்க என்னதான் இது பண்ணாலும் என் மனசு மட்டும் மாறக்கூடாது. அந்த இடத்துல நான் நினைச்ச ஒன்னே ஒண்ணு, யாரு என்ன சொன்னாலும் சரி என் மனசு மாறக்கூடாது, உன் கையில என்ன நான் ஒப்படைச்சிட்டேன், இனி என்னை வழி நடத்தி கொண்டு போறது உன்னோட பொறுப்பு தான், நான் வந்து எத்தனை தடைகள் வந்தாலும் அதை தாண்டி வர்றதுக்கு தயாரா இருக்கேன் அப்படின்னு சொல்லி நான் நினைச்சேன். இப்போ நான் வந்து இப்படி வந்து இங்க உட்காந்து உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன். எனக்கே வந்து ஆச்சரியமா இருக்கு, நான் இவ்வளோ தடைகளை தாண்டி வந்திருக்கேன். அதுக்கு காரணம் அல்லாஹ் மட்டும்தான். ஏன்னா வந்து தடைகள் வந்து எல்லாராலையும் தாண்டி வந்துட முடியாது. ஏதோ ஒரு இடத்துல ஸ்டெக் ஆகி அப்படியே வழி மாறி போயிடுவாங்க. எல்லா தடைகளாயும் ஒரு பெண்ணால தாண்டி வர முடியுது அப்படின்னா அது கடவுளால மட்டும்தான் முடியும். கடவுளோட அருளும் அவருக்கு பயந்து நடக்கிற அந்த நம்மளோட பண்பும் தான் நம்மளை வந்து இந்த நிலைமைக்கு கொண்டு வரும். அந்த மாதிரி இந்த நிலைமைக்கு என்னை கொண்டு வந்தது அல்லாஹ் தான். அதனால நான் ஒரு கம்பீரமா சொல்லுவேன், நான் ஒரு இஸ்லாமிய பெண்ணா இருக்க போறேன் அப்படின்றது வந்து எனக்கு ஒரு சந்தோஷமான விஷயம்.
இதோட என் உரையை முடிச்சுக்கிறேன். எனக்கு வாய்ப்பு கொடுத்த அல்லாவிற்கு நன்றி.